கதவை கதவை சாத்தாதீங்கடா, பயம். என்னடா அது? அம்மா நாய். சே, உன்னை பார்த்து நான் பயந்து போயிட்டேன். கதவை சாத்து ஃபஸ்ட்டு. நீ நாயா பேயான்னு தெரியல, கொஞ்ச நேரத்தில் என்ன பயமுறுத்தி விட்ட. இதுக்கெல்லாம் ஒன்றும் இது இல்லை. யார்ரா நீ? சரி, உனக்கு ஒரு பேர் வைக்கிறேன். உன் பேர் இனிமேல் ஸ்கியூ கியூ ஒரு பேர் வைப்போமா? என்ன பேர் வைக்கலாம்? கருப்பாக இருக்கிற, அதனால உனக்கு பிளாக்கின்னு பேர் வைக்கிறேன், சரியா? ஃபைண்ட் the back எங்கடா இருக்குது தெரியாதா? வா போய் பேக்கை தேடுவோம். எங்கிட்ட பேக் அந்த அம்மா வச்சுருக்காங்க. அந்த பேக்கை நம்ம தேடி கண்டுபிடிக்கணுமா? உனக்கு தானடா அந்த வீடு தெரியும், எங்கே இருக்குன்னு பாடுறா. ஏன்டா ஏன் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்க? போய் பாடுறா எங்கே இருக்குன்னு. உன்னெல்லாம் அந்த வீட்டுக்கு காவல் நாயின்னு சொல்லி வச்சுருக்காங்க பத்தியா? பேக்கை தேடுறா ஃபஸ்ட்டு. ஏதோ மெடிசின் போல. ஓகே, நீ வேற பயமுறுத்திக்கிட்டே இருக்கிற. இந்த பேக்காக தான் இருக்குமோ? Need someone. Okay, என்னமோ பாட்டில் இருக்கு. ஓ, வந்தால் அடித்து உடச்சிடலாமா? எடுத்துக்க வேண்டியதேன். ஓ my God, இதான் மாஸ்டர் பெட்ரூமா? எவன்டா அவன்? டேய், யாரா பின்னாடி வர்றது? ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? எவனுமே இல்லை. டேய், உன்னை நான் என்னடா சொன்னேன்? என் பின்னாடி எவனும் வர்றானா இல்லைன்னு பார்த்துக்க தானடா உன்னை சொன்னேன். பார்த்துக்கடா ஒழுங்கா. என்னடா அப்படி பண்ணுற? பயமாக இருக்குல்லடா. பின்னாடியே வாடா.